வந்து நியூஸாக வந்திருக்கு. என்ன மாதிரி அப்படி காட்டுங்க
குடிசை மாற்று வாரியம்.
தான் நம்ம வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பத்து வருஷமா வந்து படுக்கையிலேயே இருக்கிறவரை ஒருத்தரை நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். வாங்க பா பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம நேராக போய் அவரை பார்த்துருவோம்.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறவர் பார்த்தீங்கன்னா அயனாவரம் குடிசை மாற்று வாரியம் ஸ்லம் போர்டில் தான் இவர் தங்கியிருக்காரு. மற்ற விஷயங்களை இவரை சந்தித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே பாருங்க, இவர் இப்படியே தான் இருக்காரு. கிட்டத்தட்ட பத்து வருஷமா ஒரே இடத்துல தான் எந்த ஒரு அசைவுமே இல்லாமல் படுத்துன்னு இருக்காரு. இப்படியே தான். அவருக்கு வந்து என்ன ஆச்சு, சின்ன வயசுல எந்த டைம்ல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு? எந்த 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 டைம்ல, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுங்க?
பத்து வருஷம் ஆயிடுச்சு.
ம் என்ன ஆச்சு, எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு அவருக்கு?
வேலை மேலேருந்து விழுந்துட்டா போல்.
ம் ம்
அது
அவரோட அப்பா இவர். இவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வேலை செய்யும்போது கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து கீழே விழுந்து முதுகெலும்பு மொத்தமாக உடஞ்சி அரசு மருத்துவமனையில் வந்து சேர்த்துருக்காங்க. முதல் இரண்டு ஆண்டுகளுக்கு வந்து அவரை வச்சு பா பார்க்குற அளவுக்கு ஓரளவுக்கு பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் வசதி இல்லாததால் அவர் வந்து வீட்டுக்கு வந்து மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் இப்படியே தான் இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக வந்து எந்த ஒரு உறவினர்களோட உதவியும் இல்லாமல் அப்படியே தான் இருக்கார்.
நான் ஒரு பத்து வருஷத்துக்கு இங்கே வாங்க, இங்கே வாங்க, இவங்க இந்த இதை இதை காட்டுங்க. அப்படியே இப்படி லைனாக இப்படி
சரி.
அப்படியே அப்படியே லைனாக அப்படியே காட்டுங்க. இவரோட நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா செய்தி வந்து தினமலரில் ஒரு பக்கத்தில் வந்து நியூஸாக வந்திருக்கு. இந்த மெம்பர் வந்து ஒர்க் பண்ணும்போது இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகி கிட்டத்தட்ட படுக்க படுத்த படுக்கை ஆகிட்டாருன்னு சொல்லிட்டு நியூஸ் வந்திருக்கு. ஆல்ரெடி வந்து இவங்க அரசுக்கிட்ட நிறைய வாட்டி கோரிக்கை பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து எந்த ஒரு ஆக்ஷனும் வந்து இது வரைக்கும் எடுக்கலை. ஒரு உதவி தொகையாச்சும் சரி, எந்த ஒரு எதுவுமே இல்லை. என்னோட மற்றபடி வேற அரசு அதிகாரியோ மற்ற யாருமே வந்து எட்டியும் பார்க்கல, எதுவுமே பண்ணலை. இதோ இதோட இந்த ஒரு பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடுக்குமாடியை வந்து இடிக்க போகிறாங்க. சுற்றி இருக்கவங்க எங்களை இவங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து காலி பண்ணி வேற வேற வீட்டுக்கோ வேற வேற அந்த வாடகைக்கு எல்லாரும் போயிட்டாங்க. ஆனால் இவங்க வந்து இப்போ இன்னும் அப்படியே தான் இருக்காங்க. வாடகைக்கு போகணும், அடுத்த கட்ட என்ன பண்ணணும்னு தெரியாம இப்போ முழிக்கிறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மேலே இந்த வீடு மேலேயே தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இது வந்து இடிச்சிருவாங்க. ரொம்ப பாழடைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷம் பில்டிங் இது.
முப்பது நாற்பது வருஷம் பில்டிங்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல அது இடிக்க போறாங்க. அதனால தான் வந்து சுத்தி இவங்க இது வந்து சுத்தி ஒரு நாலு வீடு சுத்தி சுத்தி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாடி கட் கட்டிடம் இது. இவங்கள சுத்தி மேல வீடு கீழே எல்லாருமே வந்து காலி பண்ணி அவங்கவுங்க வா- வாடகைக்கு போயிட்டாங்க. இன்னும் இது கட்டி க- இடிச்சிட்டு கட்டி முடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு இரண்டு ரெண்டு வருஷம் ஆகும். அந்த ரெண்டு வருஷங்க அப்புறம் இ- இவங்க அது இப்போ வெளியே தான் போய் தங்குற மாதிரி சூழ்நிலை இருக்கு.
இந்த தம்பி பார்த்தீங்கன்னா இவருடைய மகன் தான் இவர். இவர் வந்து பத்தாவது படிக்கிறாரு. இவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இவர் குழந்தையாக இருக்கும்போது மருத்துவமனையில் இந்த மாதிரி இவருக்கு விபத்து ஆயிடுச்சு, இதுக்கு மேலே இவரால் எதுவுமே முடியாது அப்படின்னு தெரிஞ்சக்கப்புறம் இவரை வந்து குழந்தையா இருக்கும்போதே இந்த மாதிரி கடைக்கு போயிட்டு வரேன்ப்பா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போனவங்க தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷமாக இவர் இந்த தம்பி தான் பார்த்துக்கிறாப்புல.
பார்த்தீங்கன்னா, நம்மளால என்ன உதவி பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, அப்பப்போ என்னோட குடும்பத்தினர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து என்னென்ன பண்ண முடியுமோ பண உதவியில அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பண்ண தான் முடியும். ஆனா இவங்களுக்கு வந்து நிரந்தர ஒரு தீர்வு வேணும்னா, அது வந்து அரசால தான் முடியும். ஏன்னா, ஆ கவர்மெண்ட் வந்து பார்த்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு தனியா ஒரு மருத்துவ குழு அமைச்சு, மருத்துவ மருந்துகள் மத்த எல்லா விஷயமும் பண்ணணும்னா, கண்டிப்பா அரசு கண்காணிக்கணும். அதோட நோக்கம் வந்து என்னன்னா, தனிநபரோட ஆ விஷயத்துக்காக பண்றதில்ல. இவரோட இவர் இயலாம இப்போ வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நடக்கிறவரு, கொஞ்சம் ஒரு கால் இல்லாதவர், ஒரு கை இல்லாதவர் கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, ஊனமுற்றோர்ன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து சில சலுகைகள் இருக்கு. ஆனா மொத்தமே எதுவுமே பண்ண முடியாத அவ- அவரால நம்ம வந்து என்ன பண்ண முடியும்? பத்தாவது படிக்கிற பையன் இருக்கான். வயசானவர் அவங்க அப்பா இருக்காரு. வேற யாருமே இல்ல. இவருக்கு வயசுவே இவங்களுக்கு அறுபது, எழுபது வயசுக்கு மேல ஆகுது. அவராலையும் போயிட்டு வேலைக்கு போயிட்டு அவரை பார்க்க முடியாது. அதனால தான் சொல்றேன், கொஞ்சம் நீங்க அரசு கண் அரசு கண் பார்வைக்கு இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. ஆஹ் இதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா, வீடியோக்கு கீழே Google Pay number, PhonePe number எல்லாமே அனுப்புகிறேன். நீங்கள் அது உங் உங்களால் பண்ண முடிஞ்ச ச உங்களால் எவ்வளோ தொகை முடியுமோ அதை வந்து அனுப்புங்க. இந்த குடும்பத்தினருக்கு போய் சேரும். அதுவும் இல்லாமல் யாராச்சும் அ- அரசு அதிகாரிகள் மற்ற யாராச்சும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, கொஞ்சம் ஆஹ், ஆஹ் முதலமைச்சர் கண்ணிலையோ இல்லை துணை முதலமைச்சர் கண்ணிலையோ பார் பார்க்குற அளவுக்கு கொஞ்சம் போய் சேர்க்கணும். அதை தான் நான் விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.
இந்த காணொளி ஏன் இவ்வளோ முக்கியம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து ஆண்டுகளாக ஒரே இடத்துல முடங்கி இருக்காருன்னா அவரோட மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக கற்பனை பண்ண முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். இவருக்கு நாம் என்ன செய்ய முடியும் பார்த்தீங்கன்னா உதவி செய்வோம். நன்றி.